வேதம் பறவைகளை பற்றி பேசும்போது என்ன சொல்லுதுன்னா, ஆகாயத்து பறவைகள்னு சொல்லுது. என்ன சொல்லுது? பேர்ட்ஸ் ஆஃப் the ஏர் அப்படின்னு சொல்லுது. ஆகாயத்து பறவைகள். எப்படி நீங்கள் அதை ஆகாயத்து பறவைகள்னு சொல்ல முடியும்? ஆகாயத்து பறவைகள்னு என்ன அர்த்தம்? எங்க பறக்கிறது? ஆகாயத்தில் பறக்கிறது. இப்ப நான் கேட்கிறேன், பறவைக்கு கூடு ஆகாயத்தில் இருக்குதா பூமியில இருக்குதா? அது கூடு கட்டுறதெல்லாம் பூமியில, கூடு கட்டுறதெல்லாம் மரத்துல. ஆனா அதுக்கு பேர் என்னவா? ஆகாயத்து பறவைகள். காரணம் என்ன தெரியுமா? இது பூமியில தான் இருக்கும். ஆனா இப்ப நினைச்சாலும் எங்க பறக்கும்? நினைச்சா பறந்துரும் ஆகாயத்துக்கு, ஆனா திரும்பி இங்க வரும். அதனால ஆகாயத்து பறவைகள். நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஆவிக்குரியவர்கள். மாம்சத்துல தான் இருப்போம், ஆனா நினைச்சா ஆவிக்குள்ளாவோம். நாங்க மாம்சத்துல தான் நடப்போம், ஆனா நினைத்தால் ஆவிக்குள்ளாவோம். எப்படி ஒரு பறவை ஒரு கூடு கட்டி அந்த கூட்டுல இருக்குது, மரத்துல இருக்குது, வீட்டுக்கு வருது, எல்லா பக்கமும் பறக்குது. ஆனா இப்படி பறக்கணும்னு நினைச்சா, அது நினைச்சா மேல என்ன பண்ணுமா? பறக்கும். ஒரு கழுகு வந்து பறக்காது, கழுகு எழும்பும் அப்படின்னு போட்டிருக்கு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து பறப்பார்கள் அல்ல. செட்டைகளை எடுத்து என்ன பண்ணுவார்கள்? பறக்கிறதுக்கும் எழும்புறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மற்ற பறவையெல்லாம் பறக்கும், கழுகு மாத்திரம் எழும்பும். எழும்பும்னா சோரிங்னு அர்த்தம். சோரிங்னா எழும்புவது. பறக்கிறதுனா பறக்கிற பறவையெல்லாம் வந்து ரெக்கையை அடிச்சுக்கிட்டே பறக்கும். ஆனா கழுகு ஒரு அடி அடிச்சு மேல எழுந்துருச்சுன்னா அந்த எதிர்த்து வர்ற அந்த காத்துலயே அது அப்படியே பறக்க ஆரம்பிக்கும். அது ரெக்கையவே பயன்படுத்தாது. பயங்கர ஹைட்டா இருக்கும், ஆனா ரெக்கையை அடிக்காம அது மேல என்ன பண்ணிட்டு இருக்கும்? அதுக்கு பேர் தான் எழும்புறது. எழும்புறது மாத்திரம் தான் நீ அதுக்கப்புறம் ஏர்லயே டிராவல் பண்ணுவ. கர்த்தருக்கு காத்து இருக்கிறவர்கள் ஆவிக்குள் ஆனாங்கன்னா அவங்க பிரயாசம் இல்லாமல் ஆவியினாலே நடத்தப்படுவார்கள். அவர்கள் ஆவியினாலே நடத்தப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுது. அப்போ இன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கணும், how to shift from physical to spiritual. இந்த மாம்சத்துல வாழ்றனா மாம்சத்திலிருந்து எப்படி ஆவிக்குள்ளாவது? இயேசு அடிக்கடி இதை பிராக்டிஸ் பண்றாரு. இயேசு அப்படிதான் வாழ்றாரு. எங்க இருந்தாலும் ஒரு நிமிஷம் நிக்கிறாரு, நான் பார்க்கிறபடியே செய்கிறேன், கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் ரெல்ம், பரலோகத்திலிருந்து இறங்கிட்டேன், ஆனா பரலோகத்துல தான் இருக்கிறேன், I still have connection. பாருங்க, ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அது பறக்கும், அது பயங்கரம், பல ஆயிரம் அடி உயரத்திற்கு மேலே பறக்கும். ஆனால் ஸ்டில் அந்த ஃப்ளைட்டுக்கும் இங்கே கண்ட்ரோல் ரூமுக்கும் ஒரு கனெக்ஷன் என்ன ஆகிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். அது எவ்வளோ தூரம் போனாலும் உள்ள இருந்து இங்கே ஒரு கண்ட்ரோல். நான் சொல்றேன், பூமியிலே நீங்க நடந்தாலும் உன்னதத்துக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள், மேலானவைகளை தேடுங்கள். அந்த ஸ்பிரிட் சென்சிட்டிவிட்டி, ஸ்பிரிட் கனெக்ஷன் கட்டாயிடக்கூடாது. அப்ப இதை நம்ம ஒரு தேவ பிள்ளைகளா ரட்சிக்கப்பட்ட நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா தென் நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லை. ஏன்னா நிறைய நீங்க மிஸ் பண்ணுவீங்க. வேதம் சொல்லுது, உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறார்?
உங்களுடைய சகல ஆசீர்வாதமும் ஆவியில் இருக்கும்போது நீங்க ஆவிக்குள்ளேயே போகலைன்னா நிறைய மிஸ் பண்றீங்க. ஓகே, உங்களுடைய அத்தனை ஆசீர்வாதங்களும் ஆவிக்குள்ள இருக்கும்போது மாம்ச தளத்திலே இருந்தீங்கன்னா you will miss your blessing. உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்க மிஸ் பண்ணுவீங்க, டேப் இன் பண்ண முடியாது. எந்த ஒரு தேவ பிள்ளை மாம்ச தளத்திலிருந்து ஆவிக்குரிய தளத்திற்கு டேப் பண்ண நுழைய, ஆவிக்குள்ளாக நுழைய கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில குறைவே இல்லை, அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவு உண்டு. அவர்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆவிக்குள்ளாகிறது எப்படி என்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். யோவான் சொல்றாரு, கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன். பேதுரு சாப்பிட்றேன், எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லும்போது சாப்பாடாக கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது, சரி இருங்க நான் போய் ப்ரே பண்ணிட்டு வரேன்னு மேல் மாடிக்கு போய் அப்படியே ஞான திருஷ்டி அடைந்து ஆவியிலே சிலதை பார்க்கிறார். ஞான திருஷ்டி அடைந்து ஆவியிலே பார்த்து ஒரு துப்பட்டி வானத்திலிருந்து இறங்குகிறது, அதுல நிறைய விதமான மிருகங்கள் இருக்கிறது, ஒரு சத்தம் கேட்கிறது ஆவியிலே, அதை அடித்து புசி என்கிற ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே, ஐயோ இதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம், இதெல்லாம் தீட்டான மிருகம், அசுத்தமான மிருகம்னு சொல்லும்போது, நீ வந்து அசுத்தம்னு சொல்லாத, அடிச்சு புசி. அந்த துப்பட்டி போயிடுச்சு. மறுபடியும் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வரும்போது தான் கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, something is about to happen, ஏதோ ஒன்று நடக்க போகுது. நீ ஆவியானவர் வந்து யூதனுக்கு மாத்திரம் தான் நினைக்கிறியா, ஆபிரகாமின் சந்ததிக்கு மாத்திரம் தான் நினைக்கிறியா? இல்ல, புறஜாதிகளையும் நான் பரிசுத்தம் பண்ணிவிட்டேன், அவர்களுக்கும் ஆவியானவர் தேவை. இந்த தரிசனத்தை பார்த்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, 3 பேர் வந்து நிக்கிறாங்க, எதுவும் பதில் பேசாம அவங்க கூப்பிடுற இடத்துக்கு போன்னு சொல்றாரு. அப்ப த்ரூ அ விஷன், ஸ்பிரிட் ரெல்ம்ல கர்த்தர் ஒருத்தர்ட்ட கம்யூனிகேட் பண்றார். இந்த டைம், இந்த சாப்பிட்ற நேரத்தில் நான் போய் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லும்போது ஞான திருஷ்டி அடைந்து அப்படின்றது கெட்டிங் இன்டு அனதர் ரெல்ம், இன்னொரு நிலைக்குள்ளாவது. சிலர்லாம் பாருங்க, ரொம்ப டீப்பா யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம முன்னாடி நடக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க உட்கார்ந்து இருக்கிறது இங்க, அவங்க மனசு வேற உலகத்துக்குள்ள போயிருக்கும், வேற ஏதோ டீப்பா யோசிச்சுட்டு வேற எதுக்குள்ள போயிடுறாங்க. அப்போ உட்கார்ந்துருக்கிறாங்க, வேற உலகத்துக்குள்ள இருக்காங்க. நான் சொல்றேன், உங்க ப்ரேயர் டைம்ல எப்படி இருக்கணும்னா, நீங்க ரூம்ல உட்கார்ந்துருக்கணும், ஆனா ஆவிக்குள்ளா இருக்கணும். நீங்க இங்க தான் நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கணும், ஆனா மனமெல்லாம் ஆவிக்குள்ளா இருக்கணும். இந்த ஷிஃப்ட்டை தான் நான் இன்னைக்கு சொல்லி தர போறேன். It is very simple. அவ்வளவுதானா அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா அதை செஞ்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், உங்க வாழ்க்கையில நீங்கள் இதுவரை பார்த்திராதவைகளை பார்ப்பீர்கள், கேள்விப்பட்டிராததை கேள்விப்படுவீர்கள், இதுவரை அனுபவித்திராததை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆமென்.